வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாங்கள் ஒரு அழகான ஒரு ஊரில் நிற்கிறோம். இந்த ஊரில் வந்து நிறைய பனை மரங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாத ஒரு பசுமையான ஊர். இப்போ நீங்கள் பார்க்குறதான் வந்து இந்த மேலே பார்த்தீங்கன்னு சொல்ல பாருங்க, பனை மரம் எல்லாம் நல்லா உயர வளர்ந்துருக்கு, நல்லா அழகாகவும் இருக்குது, பார்க்குறதுக்கு வந்து பசுமையாக இருக்குது. இந்த ஊரை ஊரை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த ஊருக்குள்ளே வந்து பார்ப்போம், யாராவது சந்திக்கலாம். அந்த அதில் ஒரு சின்ன பிள்ளை ஒன்று நிற்கிது, அந்த பிள்ளைகிட்ட கேட்போம் என்ன மாதிரி இந்த ஊரை பற்றி. ஆ தங்கச்சி வணக்கம், என்ன செய்றீங்க?
வணக்கம். நான் உமா கொட்டை இருக்கிறேன்.
ஆ ஊமைக்கொட்டையா அது?
ம் இதை இதை ஒட்டி சித்திரம் பார்க்கலாம்.
இது என்ன செய்யறது?
இதை ஒட்டி போட்டு உள்ளுக்குள்ள அந்த என்ன புளியங்கொட்டை அதுக்குள்ளே எல்லாம் போய் அதுக்குள்ள போட்டுட்டு போகலாம்.
ஆ சரி சரி, அப்படியெல்லாம் செய்யறதா?
ஓ
சரி, இந்த இந்த ஊரினுடைய பெருமை என்ன?
ம், அது தெரியாது. பெரிய ஆக்கள்கிட்ட கேளுங்க.
இந்த ஊர்ல என்ன விசேஷம் இருக்கு?
அது தெரியாது, அது தெரியாது.
பெரிய கோயிலெல்லாம் இருக்கா இங்க பக்கத்துல? அப்ப யாரை கேட்டா தெரியும்?
அது பெரிய ஆக்களுக்கு இருங்க.
பெரியாக்களா?
ஓ
இங்க பெரியாக்கள் இருக்கா?
ஓ
உங்களோட உங்களோட வீடு அது?
அங்கே இருக்குது வேறுங்க.
ஓ, அந்த தூரத்துல இருக்கா?
ஓ.
சரி, இந்த பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இந்த தங்கச்சி இந்த தங்கச்சியினுடைய வீடு தூரத்துல இருக்கா. அவ இந்த அந்த ஊமைக்கொட்டையெல்லாம் எடுத்து விளையாடிட்டு இருக்கா. அஞ்சு பாருங்க, இது நீங்க நாங்க சின்ன வயசுல எல்லாம் விளையாடிட்டு இருக்கோம். இதான் வந்து ஊமைக்கொட்டை. இதுல வந்து நிறைய விஷயங்கள் செய்யலாம், செஞ்சு விளையாடலாம், ஆக்களுக்கு அடிக்கவும் செய்யலாம். சரி வாங்க ஊருக்குள்ள போவோம். ஆறாவது ஒரு பெரிய மனுஷரை பிடிச்சி இன்றைக்கு ஒரு பேட்டி ஒன்று எடுத்து போட்டா தான் கொஞ்சம் லைக்குகள் அள்ளும். ஆஹ் பார்ப்போம், யாராச்சும் வாராங்களான்னு பார்ப்போம். நல்ல இடங்கள் பாருங்க, இங்கே பசுமையாக தான் இருக்கு. இங்கே பனை மரம் எல்லாம் நல்ல உயரமா இருக்கு. இங்க சும்மா பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லா இடமே வந்து மரங்களா இருக்கு, பார்க்க வந்து அழகா இருக்கு. இது வந்ததுல இருந்தே ஒரு என்ன சொல்ற ஒரு பசுமையான உணர்வு. இந்த காத்து கூட இல்லை பாருங்க, ஒரு அமைதியா இருக்கு. சரியான ஒரு அமைதியான ஊரா இருக்கு. அமைதியான ஊரா, அழகான ஊரா இருக்கு. இதெல்லாம் ரோடு வேலையெல்லாம் செய்ய போறாங்க, அவங்களோட கல்லெல்லாம் போட்டு வச்சுக்காங்க. அதுல ஒருத்தர் சைக்கிள்ல வாரார்.
ஐயோ, இதுலயும் கல்லுகளை போட்டு வச்சுக்க.
அண்ணா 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 அண்ணா, நான் இந்த யூடியூப் சேனல் ஒன்றுல இருந்து வரேன்.
ஓ ஆ
ஊரை பற்றி ஒரு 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 அஞ்சு நிமிஷம் காய்ச்சிங்கன்னா சரி.
அது நீங்கள் வேறு இடம் எங்களுக்கு நான் இந்த நேரம் எல்லாம் கிடக்கு.
அண்ணா அண்ணா அண்ணா, இது இந்த ஊருக்குள்ள நம்ம வந்ததுலேருந்து ஆக்களை பிடிச்சா காணையில் ஒரே ஒரு சின்ன பிள்ளை மட்டும் தான் இருக்கேன்.
சரி, இல்லை நான் நான் என்னன்னா நான் கொஞ்சம் நான் இதுக்கு பேட்டி கொடுத்தா கனவு எனக்கு பிடிக்காது.
ஒரு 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 அஞ்சு நிமிஷம் இல்லை நான் ஊட பேஸ் கட், அந்த பேஸ் கட்டெல்லாம் படிவா இருக்கணும், நல்லா இருக்கு.
அதெல்லாம் சரி தம்பி, அது யாரும் வேறு யார்கிட்ட போய் எடுங்க.
வெளிநாட்டுல இருந்து உறவுகள்லாம் பாப்பினோம். ஆனா வெளிநாட்டுக்காரெல்லாம் பாப்பினோம். என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு அஞ்சு
வெளிநாட்டுக்காரர் இதுல இருக்கிறாங்களுக்கு என்ன பிடிக்காது, என்ன பிடிக்காது தம்பி, விளங்குது.
ஓ ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஒன்று. இந்த நல்ல சைக்கிள் இதுதான் அந்த பழைய டூமான சைக்கிள் ஒன்று.
ஏய் இது இது போல எல்லாம் சைக்கிள் கிடக்கட்டும் முடுங்க.
ஓ நெஞ்ச எல்லாம் மாத்திருங்க போல, என்ன வடிவா இருக்கு. ஆ வாங்கலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் போது
சரி சரி சொல்லுங்க, என்ன
அந்த இந்த ஊரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஊரை பற்றி?
ஓ போருங்கண்ணா போருங்க, போக்கஸ் அதில் வர.
ஊரை இல்லை நான் போறேன். இங்கே நான் சொன்னா அப்புறம் எதுக்கு பெரிய வில்லங்க அவன் ஒருவன் அப்புறம் என்ன குறை சொல்லுவான், அவன் வந்து என்னோட நிற்பான்.
அண்ணா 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 போடுங்க. இல்ல இல்ல நீங்கள் நீங்களா உங்களை
இதெல்லாம் தேவை தேவையில்லாது.
இல்ல இல்ல அந்த அங்கால கேட்ட இடத்துல உங்களை தான் சொல்லிச்சு. நம்ம அந்த சைக்கிள்ல வர அண்ணன் வந்து வட்டி வாடியால இந்த ஊர் ஊர்க்காரன்னு சொல்லி இந்த அந்த அதுல அது காஜி போட போயிடணும்.
யார் சொன்னது? அவன் இவங்க சொல்லுவாங்க அப்புறம்.
அண்ணன் நவருக்கு ஒரு ஊர்ல இருந்து வெளிநாட்டுல இருந்து பார்த்துட்டு என்ன உங்களை பாராட்டி போனெல்லாம் எடுத்து சொல்லுவாங்க. சின்ன ஒரு பாட்டி என்னென்ன இருக்கும். சரி அண்ணா போடுறேன்னா ரெக்கார்ட்
ம்
ரைட் அண்ணா.
ம் ம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். இங்கே இஞ்சி வாங்க, கொஞ்சம் இஞ்சி வாங்க.
அண்ணா சுத்தி காட்டினா தான் நல்லா இருக்கு.
ஆ சரி, சுற்றி காட்டுங்க, படியாக சுற்றி காட்டுங்க, ஊர்களையும் படியாக எடுத்து காட்டுங்க.
ஓ சரி.
எல்லாருக்கும் வணக்கம். என்னென்னு சொன்னால் இந்த ஊர் ஒரு முக்கியமான ஊர். என் பேர் akkuddi. akkuddi என்றால் எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து அந்த காலத்திலேயே வந்து பல இதுகள் பட்டம் எல்லாம் எடுத்திருக்கிறேன். ஊரில் ஒரு சமூக ஆர்வலர். நான் ஊரில் வந்து கன விஷயம் செய்கிறேன், ஊருக்கு வந்து கன விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறேன். என்னண்டா இந்த ஊரில் வந்து இப்போ ஒரு தரம் இங்கே இருக்க விருப்பப்படுறே இல்லை, இங்கே ஒரு தரம் விருப்பப்படுற இல்லை. மற்றது இங்கே ஊர்பட்ட பேர் கஞ்சா குடி இந்த கண்ட கிண்ட எல்லாம் பாவிக்கணும்.
ஓ அப்ப சிக்கல் என்ன?
இந்த சின்ன பொடியை சொல்வழியே இல்லை. மற்ற இந்த வெட்டு கொத்துகள் உதுகள் அதுகள் நல்ல மாதிரி போடுறாங்கள்.
ஆனா நல்ல மாதிரி தானே என்ன எல்லாம் போடுறாங்க.
ஆனால் ஊரில் இருக்கிற எனக்கு தானே தெரியும் இங்கே என்ன நடக்குதுன்னு. இங்கே வந்து ஒரு தரம் சொல் வழி கேட்கிறே இல்லை. கன பேர் வந்து ஊரை விட்டு போகிறாங்க. எவ்வளவு விவசாய நிலையங்கள் எவ்வளவு வளங்கள் இருந்தாலும் இங்கே எங்களை மாதிரி ஒரு சிலர் நாங்கள்லாம் கடைசி வரையும் அதை செய்து கொண்டிருக்கிறோம். கடைசி வரையும் இப்போ செய்து கொண்டிருக்கோம். மற்ற எல்லாம் என்ன வாரது போகிறது எல்லாம் வந்து மற்றது ஊருப்பட்ட பிரச்சனை.
ஆ
இந்த இருபது இருபத்தொரு பொடிகள் எல்லாம் வந்து சொல் வழி கேட்கிறே இல்லை.
ஆ
ஒரு குறிக்கோள் இல்லாமல் லட்சியம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்குகள். எல்லாம் பொக்கெட்டுக்குள்ளே இதெல்லாம் வச்சு பாவிக்குதுகள். மற்றது கொஞ்சம் பேர் இங்கே இருக்கணும் பெரிய பெரிய ஆக்கள் அவையிலெல்லாம் வந்து இந்த கடலால் இறக்கி கஞ்சாவுகள் அந்த பிஸ்னஸ் ஏதோ எல்லாம் செய்கிறாங்க. ஊரை நார நாரடிக்கிறாங்க. என்ன மற்றது என்ன வழிபட்டு எல்லாம் வந்து அஞ்சாறு கல்யாணம் அது அது வேறு அப்படி போகுது.
ஓ அது வேற
வேறு என்ன சொல்றதுக்கு? மற்றது சாதி சாதி பிரச்சனை வந்து இந்த கோயில் வழியை வந்து சாமி தூக்க விடாங்க.
அண்ணா. இந்த ஊர்ல துண்டா அது இல்லையான்னு சொன்னாங்க.
சரி, யார் சொன்னது உங்களுக்கு தம்பி?
என்னென்ன சொல்றாங்களே நான் கோயிலுக்குள்ள அண்ணா அண்ணா இல்லை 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 அண்ணா
அப்போ சொல்கிறவன்ட்ட போய் கேளுங்க, நான் போகிறேன். நான் சொல்கிறேன், நான் இந்த ஊரில் இருக்கிற எனக்கு தான் தெரியும் இதுகள் சம்பந்தம். அவ்வளோங்க.
இப்போ இதெல்லாம் போடலாம் அண்ணா. இவ்வளவு சொன்னோம்
என்ன என்ன போடுறது? போடுங்கோ. ஊர்ல இது நடக்குது, ஊர்ல நடக்குது.
ஒரு பையன் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை.
புறம் என்ன பிரச்சனை? நீ யார் தம்பி?
ஒரு உங்க உங்களுக்கு ஒரு
நீ எங்க படிச்ச? நீ என்ன இவ்வளோ தூக்கி கொண்டு வந்தா சொன்னா கேளுங்க. புறம் என்ன?
சரி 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 ஒரு பிரச்சனை இல்லை.
ஆ புறம் என்ன பிரச்சனை இல்லை.
வேற என்ன வேற பள்ளிக்கூடம் என்ன அண்ணா?
வேற இவ்வளோதான் நீங்கள் உங்களோட கதை போல.
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் இருக்கும்.
என்ன பள்ளிக்கூடம்? என்ன இப்போ பள்ளிக்கூடத்தில் முந்தைய மாதிரி படிப்பு இல்லை தம்பி. ஒரு தரம் படிக்கிறாங்க இல்லை, பிள்ளைகளும் சொல் வழி கேட்கிறே இல்லை, பிள்ளைகள் வேலை செய்கிற இல்லை. முதல் பள்ளிக்கூடத்தில் வேலை செய்ய விட்டா தானே பிள்ளை வேலை செய்கிறது. ஆ பிள்ளைகள் ஒன்றும் வீட்டுலேயும் வேலை செய்யல, பள்ளிக்கூடத்தில் முந்தியன்னா நாங்கள் கூட்டு முறை அது இது போய் பள்ளிக்கூடத்தில் வேலை செய்கிறோம். முடிஞ்சு வீட்டை போய்க்க அப்படி போகிறது. இப்போ எங்கே வேலை செய்யல இல்லை கேட்குறேன். பள்ளிக்கூடத்தை வேலை செய்ய விட்டா தானே. அதிபர் ஒரு பக்கம், பிள்ளை ஒரு பக்கம், பெற்றோர் ஒரு பக்கம் வேண்டாம். அங்கே பழைய மாணவ சங்கம் மீட்டிங் போட்டால் சண்டை.
இவர அண்ணா இவரா இருந்துச்சு
புறம் எங்க யார் யாரண்ணா இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. நான் அதுக்கு தான் சொன்னா நான் பேட்டி தரேன் இல்லையாண்டு.
அண்ணா. இங்கே
நீர் என்ன என்ன எல்லாரும் இருக்கிறாங்களே இங்கே.
அடிவாட்டு குரூப்புகளும் இருக்கும் அண்ணா.
அதை தான் நான் சொன்னேன். இங்கே வந்து எல்லா என்ன பிரச்சனை இருக்கோ எல்லாம் இங்கே இருக்கு இந்த ஊர்ல இலங்கையில்.
சரி நான் வரட்டு. என்ன தம்பி முழுசுரா அவரு? இது ஒண்ணு வட்டி கட்டி போடாம எல்லாத்தையும் புல்லா போடுங்க, புல்லா போடுங்க.
சரி அண்ணா, அப்படியே போட்டோண்ணே, ஒரு பயம் இல்லை.
சரிதானே? புல்லா போடுங்க.
சரி, இப்போ வந்து இந்த இந்த அண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த ஊர்ல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. பாருங்க, இது ஒரு அழகான ஊரான், பசுமையான ஊரான். இதுல
எல்லாம் இருக்கு தம்பி, எல்லாம் இருக்குது. ஆனா இங்க வந்து ஊர் ஊர்பட்ட பிரச்சனை இருக்கு. ஒரு தரம் சொல் வழி கேட்கிறேன். இதா இருக்கு பொன் வந்துட்டான் போதே.
ஒரு நெல்லு நண்டு மிச்சத்தை சொல்லி போட்டு போ.
என்ன என்ன எல்லாம் சொல்லியாச்சு, எல்லாம் சொல்லியாச்சு.
அந்த கேட்குது ரெண்டு சொல்லி போட்டு போ மிச்சத்தை.
அதான் இங்க வந்து இந்த உள்நாட்டு போதை பொருள் அதெல்லாம் வந்து இறக்கி கொழும்புகள் அது இதெல்லாம் இறக்கி டீலர்கள் எல்லாரும் இங்கே இருக்கிறாங்க. சரிதானே? மற்றது உள்ள நாட்டு காணிகள் இதெல்லாம் கண்டவனுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. மற்றது சாதி பிரச்சனை நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே.
ஆ சரி அண்ணா.
கோயில் தூக்குறதுல இருந்து தண்ணி அள்ளுறதுல இருந்து எல்லாத்துலேயும் வந்து சாதி பார்க்குறாங்க.
ஓ
ஆ கல்யாணம் வரைக்கும் சாதி.
நீ அதுகளை சொல்லாத.
என்ன என்ன சொல்லாது.
நீ பேர் அவங்களுக்கு திருப்பி திருப்பி அதை சொல்ல. நேற்று அண்டையான் பேட்டியில அவருக்கு அதைத்தான் சொல்லி வச்சுக்கிறேன். எங்கட ஊர்ல இருக்கிற இல்ல இல்ல நீ நின்று வேற சொல்லு.
அப்ப இவர்கிட்ட சொல்லு, நான் போட்டு வரேன். என்ன இல்ல இல்ல இவ என்ன
இல்ல இல்ல நீங்க நீ என்ன அப்ப நீ அண்டையான் பேட்டியில இதைத்தான் சொல்ற, இன்றைக்கும் இதைத்தான் சொல்ற. நான் அப்பதோட முதல்ல இருந்து பார்த்து கேட்டு கேட்டுக்கொண்டு தான் நிக்கிறேன்.
அப்ப நீ கூடண்டா, அப்ப நீ கூடு.
ஆ நீ பேட்டி கொடுக்குற, நீ வந்து என்னன்னு சொல்லி கொடுக்கணும். ஊர்ல இருக்கிறதே நூறமான கடத்துற. ஆ ஊர்ல பரவாயில்ல.
யாரு என்ன என்ன மாறுது?
இப்ப நீ சொல்ற காசிப்பு கஞ்சாக்கள் கிடக்காண்டு நீ கண்ட நீயும் அப்ப இருக்கு.
அப்ப இல்லையோ?
ஆனா நீ அப்படி சொல்லக்கூடாது. அது என்ன நீ அங்க சொல்லுவ? நீ அண்டைய நான் சொல்ல மாட்டேன்டா.
அப்ப நீ சொல்லண்டா.
எனக்கு இந்த வீடியோ என்ன எடுத்து ஒடுக்கி போடு. இதெல்லாம் கதைச்ச பழக்கம் இல்லை. நீங்கள் கதைக்கிற ஆக்களை என்ன சொல்லுங்க, அப்ப ஊர்ல மான கடத்தாம அதெல்லாம் சொல்லணும். நீ ஏற்கனவே இவன் இவன் யூடியூப் சேனல்ல அதெல்லாம் கிடக்கு.
என்ன இப்ப மானம் கெடுத்து என்ன?
ஆ போன முறையே நீ வந்து எங்கட கோயிலை பற்றி சாதியை அதுகளை கோயிலை கலக்க விடுற இல்லையா, அதுகளாம் இதுகளாம் அதுகளை பற்றி எல்லாம் புழுகி வச்சுக்க.
அடே ஒரு கோயில்ன்றது வந்து அவனவன் சந்தோஷமா அதை அதை ஒரு மன நிம்மதிக்காண்டியும் அது கொண்டு புலா வச்சு அப்படி செய்யறது. நீங்கள் அதுக்குள்ளேயும் சாமி இருக்கக்கூடாது, அதுக்குள்ள அந்த சாதி இந்த சாதி, அதுக்கு தண்ணி எள்ளக்கூடாது, கோயில்ல நீங்க நீ விற்கக்கூடாது, முன்னுக்கு புக்க வாங்கக்கூடாது, புக்க கொடுக்கக்கூடாது, அவர் உபயோகாரர் இல்லை, அவர் இது இல்லை, அவர் அந்த அங்கால வரக்கூடாது, அவையல் வேறையாக்கள் இவியல் வேறையாக்கள் எல்லாம் பிரிச்சு வச்சுக்கிறீங்க.
சரி, அது நீ ஏன் வெளியில சொல்ற?
ஆ உண்மைதானே அப்பா?
உண்மை என்னாலும் மேடா வெளியில சொன்னா மற்ற ஊர்க்காரன் நாளைக்கு எங்களை மதிப்பானோ?
என்ன
ஆ எங்கட ஊர்ல இருந்து யாராவது கல்யாணம் கட்ட இங்க வருவாங்களோ? எங்கட ஊருக்குள்ள வருவாங்களோ? ஆ ஆ எங்க விட்டுட்டு போற?
உங்களோட ஊர்ல இருந்து நிக்கிறவனே விட்டுட்டு போறான். ஆ ஆ ஊர் நான் இந்த ஊர் தான்.
ஆ நீ அப்ப நீ எந்த ஊர்? நீ ஆ இந்த ஊருன்னா அப்ப நீ இந்த ஊரை பற்றிய நீ கிழிக்கிறாய் போட்டு.
அடே உன் அதுக்காண்டி இப்ப கஞ்சா கடத்தலையோ இங்க நீங்கள்?
அது கடத்துறதோ கடத்தையிலையோ
தம்பி இங்க என்ன சம்பவம்டா, இவன் தான் மெயின். இது மெயின் ஆளே வந்து இவன் தான்.
அப்படி ஒண்ணு.
என்ன அப்படி ஒண்ணு நான் சொல்றேன். சரி, நான் ஒரு சமூக ஆர்வலர்.
ஓ
இங்க வந்து மெயின் கடத்தல்காரனே இவன் தான்.
வந்தான்.
ஓ சரி. ஓ என்ன
நீ முதல் நிற்பாட்டு முதல் இதை வேணாம், வீடியோ அழி முதல் வீடியோ டிலீட் பண்ணு.
ஏன் அழிப்பான் தம்பி?
இதை தம்பி இல்லை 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 இதை போடக்கூடாது.
நீ அழிக்காம அப்படியே போடு, அப்படியே போடு. என்ன என்ன போடு தம்பி, நீ இது கொண்டு போ, கொண்டு போ, கொண்டு போ.
இல்ல வீடியோ வாலி முதல் அடிச்சு போறேன் கோவம் வந்துச்சடா.
என்ன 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 தம்பி
நீ அண்டையால வீடியோ எல்லாம் போட்டுட்டு இன்றைக்கு மதையை கொடுத்து வச்சுக்கிற.
தம்பி என்ன
இவருக்கெல்லாம் என்ன கொடுத்து வச்சுக்க முதல் அழி முதல்.
அது உண்மையை தானே சொன்னான்.
இல்ல இல்ல டேய், நீங்கள் நீங்கள் உண்மையா சொல்றேன்னு சொல்லி சொன்னா இது ஒரு எத்தனை பேர் சனம் பாக்குற இடம்.
என்ன அது உண்மையை சொல்றதுக்கு இங்க நாங்கள் ஒரே ஆகலாம்.
ஆ
சனம் பாக்குறோன்னா என்ன இங்க இங்க கசிப்பு காய்ச்சறியல். ஆ தம்பியை சொல்ல மறந்து போனேன். இங்க இப்ப எல்லாத்துக்கு அப்புறம் வீடு வீடா கசிப்பு காய், பொம்புளியல் கசிப்பு காய்ச்சி விளங்கல, பெரலுகள் பானைகள் அதுகள் வச்சு கசிப்பு காய்ச்சுது விளங்க.
என்ன எடுத்து நல்ல வியூஸ் வரும்.
அதுகளை இவங்களை ஏன் சொல்றீங்க? இவங்க வந்து அதுகளை கொண்டு போய் எங்கட ஊருண்ட பேரையும் போட்டு இங்கே அப்படி நடக்குது இப்படி நடக்குதுன்னு தமிழ்நாட்டில போட்டு அவங்க விற்கிறாங்க.
அது உண்மைதானே, அது உண்மைதானே
வித்து அவங்க காசு எடுக்காங்க. உண்மையான இப்ப நாங்கள் இப்ப நீங்கள் வந்து உண்மையே உனக்கே ஏற்கனவே கேஸ் கிடக்கு, உனக்கே பழைய கேஸ் பட்டல.
தம்பி. நீ இப்படியே போடு,
இவன் இவனுக்கு என்ன சொல்லாபம், இவனுக்கு ஏற்கனவே போலீஸ்ல கேஸ் கிடக்கு விளங்குதா? இவனே எங்கே ஒரு அடிவாட்டு ரவுடி கும்பல், இவன் வந்து உங்களுக்கு புழுகுறான் விளங்குதா?
இவன் சும்மா இங்க விளங்க இங்க தம்பி நான் சொன்னேன் விளங்க, உனக்கு விளங்கினா சரிதானே?
இவனுக்கு இவனுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை.
ஆ
இவன் ஏற்கனவே இவன் வந்து இந்த இது இந்த பிரச்சனைகள் யார் உனக்கு எத்தனை கேஸ் இருக்கு தெரியுமா?
என்ன எந்த பிரச்சனைகள் யார் உனக்கா எனக்கும் கேஸ் இருக்கும் அப்படியே பிரட்டி சொல்றான் விளங்கு.
உனக்கு தான் கேஸ் இருக்கு. ஆ இவன் ஏற்கனவே இப்ப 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 எல்லாம் விளக்கமறியல்ல இருந்துட்டு தான் நான் வந்து நிற்கிறேன்.
முழு கேஸும் உனக்கு தான் கிடக்கு. யார் நான்?
ஆஹ் இவன் ஆனா வெளியில கதைக்கிறது பீத்தி கொள்றது.
ஆ
ஆஹ் அங்க ஊர்ல இது இருக்கு அது இருக்குன்னு சொல்லி பீத்தி கொள்றது வழியே இவருக்கு ஆஹ்
தம்பி நான் சொல்றேன் அப்படியே நீ முழுமையா போடு. இங்க நடக்கிற பிரச்சனை நான் சொல்ற பிரச்சனை இருக்குது. கசிப்பு காய்ச்சுறாங்க சரிதானே? அதோட பார் பாறை இல்லாத இருந்த ஊர்ல பாரை கொண்டு வந்து புகுத்திட்டாங்க விளங்காத தம்பி. நீ புல்லா போடு. சாதியம்ன்றது இருக்குது, நாங்க இல்லை இல்லைன்னு சொன்னாலும் கோயில் வழியே இருக்குது. அந்த ஊர் அவன் கோயிலுக்கு மற்றவன் போயிடாது, இந்த ஊரோட கோயிலுக்கு அவன் போயிடாது, அவன் அப்படி என்று இருக்குது. என்ன பிறகு ஒதுக்க நோண்டிக்கணும்? புல்லா எடு தம்பி எடு.
இல்ல ஃபோக்கஸ் ஆகுதுல்ல பாருங்க.
இவன் மாதிரி யாக்கள் வந்து இப்படிதான் தடுப்பாங்க. ஒரு முந்தைய ஒரு காலத்துல ஊரை பற்றி சொல்றான்னா நல்லதான் சொல்லலாம், நல்லது மட்டும்தான் இருந்தது.
சரி,
ஆனா இப்ப அப்படி இல்லை. இப்ப என்ன கூடாண்டா கூடாண்டா சொல்லணும்.
என்ன கூடாதுன்னு சொ- என்ன கூடாதுன்னா என்ன கூடாதுன்னு சொல்லணும்.
என்ன பிறகு என்ன
நீ தெளிவா சொல்லணும். வேணும்டா போன வீடியோல போன வீடியோல நீ அலம்பி வச்சுக்கிற.
என்ன விசர்க்க வைக்கிற பிச்சுமணி யார்?
நீ நான் எல்லா வீடியோவும் பார்த்துட்டு தான் வந்து நிக்கிறேன், சும்மா இல்ல. ஆ நீ நீ உங்கள் ரெண்டு பேரையும் கண்ட உடனே எனக்கு விளங்கிட்டுது நீ அலம்புற, அது அவர் கொண்டு போய் அங்க போடுற.
அப்ப இவர் அலம்ப அறுவேட்ட நீ எடு. யார்
ஆ நீங்க ரெண்டு பேரும் தான் போய் யார் யார் மிதிக்க வேண்டாம்.
யார் யாருக்கு யார் யாருக்கு யார் மினுக்கிறது?
ஆ ஆ பாப்பா மண்டை இருக்கா.
அதுக்கு நல்ல கொமெண்ட்ஸும் லைக்கும் கிடைச்சது என்ன போன முறை வீடியோ
ஆ ஆ பாத்தியா, அவன் அவனுக்கு அவன் உழைப்புக்காக சொல்றான், நீ எங்கட ஊரை நாசப்படுத்தி வித்து கொண்டு திரியிற.
நான் உழைப்பு காண்டில ஊர் மாறவனுக்காண்டி சொல்றேன் தம்பி.
ஆ ஊர் மாறணுமென்றா என்னன்றாப்பா மாறும்? இப்படி நீ நாசமான வேலை போய் தான் மாறுமோ?
யார் நானும் நீ நாசம் பண்ற? நீ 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 கடலால இறக்கி இங்க கஞ்சாவுல கொடுக்க கொண்டும் இல்லை.
ஆ நீ செய்யறதுக்கு எங்கேயாலும் ஆதாரம் இருக்கும்.
நீ உண்ட மனுஷி கசிப்பு காய்ச்சி கொடுக்குது அது ஒன்றும் இல்லை உனக்கு.
ஆ அதுல நீ தான் உண்ட விட்ட இப்ப எத்தனை இடம் கண்டு வந்துட்டு வரல.
யார் எந்த வீட்டை வந்து பேர் எந்த வீட்டடாப்பா அப்படியே இருக்கு.
உண்ட அரையம் ஆ உங்களோட வீட்டு அரைகளையும் கோடிகளையும் பிரட்டினா தெரியும் எத்தனை புதைச்சி வச்சுக்கிறது.
நெல் மூட்டை மட்டும் தான் கிடக்கு வீட்டு அரைக்கல. அப்புறம் என்ன பிச்சுமணி உன்ன மாதிரி நெஞ்ச உந்த கதையில விட்டு தம்பி.
மண் மண்ணை கபட்டி எல்லாம் புதைச்சி வச்சுக்கிற நீ. ஆ தம்
அப்படியா நான் வந்து சமூக ஆர்வலர், நான் மரம் நடுறது சரிதானே? இது அந்த போதைப் பொருளுக்கு அஞ்சாவதுக்கெல்லாம் எதிர்ப்பு தம்பி. அதால வந்து இப்படியான ஆட்கள் வந்து நல்லவன் மாதிரி நடிச்சு வேறு ஆட்களுக்கு பேட்டி கொடுக்குறாங்க பொய் பொய்யா.
நீ சொல்றதுக்கு இஞ்சி வா இஞ்சி வா இஞ்சி வா இஞ்சி வா இஞ்சி வா அலம்பா ரெடி அலம்பா இஞ்சி வா.
ஊர்ல தம்பி இப்படி இருக்கு தம்பி. இங்க பாத்தியோ பாத்தியோ
இந்த இதை கேளு முதல். அப்ப நீ சொல்றதுக்கு ஆதாரம் கிடக்கும் முதலாவது. ஆ என்ன ஆதாரம் கிடக்குன்னு கேளுங்க.
பாத்தியோ
ஆதாரம் இருக்கு கிடக்குன்னு கேளுங்க முதல். ஆ
தம்பி, நீயே சொல்லு, உங்களோட ஊர்ல கஞ்சா இல்லையோ?
இருக்கு ஐயா, இருக்கு.
ஆ இருக்கு. புற என்ன உண்ட ஊர்ல இங்க இல்லையோ? பிறகு என்ன கேட்கிற நீ?
இங்க இருக்கோ இல்லையோ கதை இல்ல தம்பி.
ஆ பிறகு என்ன? பிறகு அதுக்கு நான் ஆதாரம் பண்ணா நான் அவன் அவன் பாவிச்சு கொண்டு கேட்கிற போய் நான் பிடிக்கிற போய் அது அதுக்கு நான்
ஆ நீங்க காட்டணும். நீ காட்டாம என்ன எங்கட ஊர்ல இருக்கணும் நீ என்னன்னு சொல்லுவ?
அதான பிடிச்சு பிடிச்சி செய்தியில போடுறாங்க போலீஸ் மேல பிடிச்சு பிடிச்சி இந்த இடத்துல இவ்வளவு கடத்தினது, இவ்வளவு இடத்துல பிடிச்சது, இவ்வளவு கிலோ கடத்தது, இவ்வளவு கடத்தினாங்க, அப்படி கிடக்கு தானே அது வழி. அப்புறம் என்ன?
கிடக்கண்டா எங்க அவங்கள எங்க போட்டு கிடக்கு? நீ எங்க எடுக்கிறவங்க எங்க வைக்கிறவன் கிடக்கும்.
அப்ப நீ இவ இவரை கேளுங்க, இவர் சரியா சொல்லுவார், நான் போட்டுவார்.
ஆ நீ முதல் நீ முதல் நின்று இவருக்கு ஒருக்க பதில சொல்லி போட்டு போ முதலாவது.
அது
இதுக்கு நீ கொடுத்த ஆதாரத்தை காட்டணும், இல்லாட்டிக்கு வேற வீடியோ அழிக்கணும். முதல் போடலாம்.
என்னடா கதை ஆதாரம் வந்து நான் கையில வச்சு கொண்டு தெரியுது.
நான் உங்களை கொண்டு இப்ப கேஸ் போடுவேன் நான் உங்களை ரெண்டு பேர்ல. ஆ பாப்போம்.
அது பாப்ப நானும் நீ கேச போடு, நீ போட போய் என்னடா ஊர்ல ஊர் நாரி போய் கிடக்குன்னு நான் சொன்னாவே வந்து கொந்தளிக்கிறான்.
நெஞ்ச நில்லு முதல் உள்ள கேஸ் போட்டு தான் உள்ள செய்ய வேண்டும் முதல். ஆ முதல் அண்ணா நீ இந்த வீடியோ போடல, அது முதலாவது வீடியோவை அழி.
வீடியோ அழிக்காத தம்பி, நீ போடு தம்பி.
ஆ வீடியோவை நீ அழி அண்ணா முதல் வீடியோ பண்ண
இப்ப நீ நே நேரலையில போடு தம்பி, லைவ்ல விடு, லைவ்ல போடு, லைவ்ல போடு, கதையை விடு விடு.
லைவ்ல போட்டோம் ஐயா.
இவர் தாங்கள் இங்கே எல்லாம் அசிப்பு இல்லாம எல்லாம் வேலை செய்யறாங்க. இப்ப நான் என்ன பிரட்டல் ஊர்ல இவ்வளவு கேவலமா நடக்குது.
இவரை போட வேணாம்னு சொல்லி அழிக்க சொல்லு.
என்ன என்ன அழிக்க சொல்ல? யார் அழிக்க சொல்ல?
இவர் அழிக்க சொல்லு, வீடியோவை அழி அழிக்க சொல்லு, அழிக்க சொல்லு, அழிக்க சொல்லு, அழிக்க சொல்லு.
அழிக்க சொல்லல, அழிக்க சொல்லல, அழிக்க சொல்லல.
அப்புறம் வேணும் பிரச்சனை வரும் சொல்லி போட்டு பாப்போம்.
அது பார்ப்பேன் நான் அந்த வீண் பிரச்சனை நான் ஒருக்கா பார்ப்பேன்.
பாப்போம் முதல்ல அழிக்க சொல்லு. வேறு
பாத்தி தம்பி, அது பாத்தி அழிக்க சொல்லட்டும்.
அழிங்க அண்ணா. பிறகு உங்களால் உங்களுக்கு இதால தேவையில்லாத பிரச்சனை வரும் தெரியுமா? ஆ இதை பாருங்க அண்ணா, நீங்க என்ன சமாளிக்க தேவையில்லை.
பாருங்க அண்ணே, போன முறை எடுத்த வீடியோனா ரெண்டு லட்சம் வியூ.
போன முறை ரெண்டு லட்சம் ஓடினா பத்து லட்சம் ஓடினா அண்ணா. அண்ணா இதெல்லாம் நிறைய பேர் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க.
சரி இவரோட இவனை கதையங்கோ
இதுவா இதுக்குள்ள எத்தனை பேர் கேஸ்ல இருக்கிறாங்க, இவன் எத்தனை பேர்ல கேஸ் இருக்கு தெரியுமா? இவன் பேர்லயே ஆயிரம் கேஸ் இருக்கு.
தம்பி.
ஆ இது நாளைக்கு வெளியில வந்து பிரச்சனையா வந்து சொல்லி சொன்னா
யார்
அப்ப நீங்க ஒரு பட்டி தாங்க.
படி நாளைக்கு உங்களையும் பட்டுவாங்க, இவனையும் பட்டுவாங்க.
அப்ப நீங்க ஒரு பட்டி தாங்க.
சில வேளை நானே எடுத்ததெல்லாம் வட்டி வட்டிட்டு
அப்ப நீ கூடு, நீ கூட இருக்க பாட்டிக்கு.
நீங்க ஒரு பட்டி தாங்க.
நான் வேணா நான் கொடுக்க மாட்டேன்.
அப்ப அப்புறம் என்ன?
எனக்கு எல்லாம் சரி வரா அண்ணா.
அப்ப இங்க இல்லையே ஒன்றும்.
இப்ப
இங்க நீங்கள் கோயில் மட்டாக்கிற சாமி விடுறீங்களா இல்ல?
இங்க இல்லை, அப்படி எங்கட ஊர் இல்லை.
என்ன இல்லை என்று? அப்ப கஞ்சா இங்க ஒரு தரம் இங்க இருக்க படியெல்லாம் கஞ்சா உதுவ கண்ட கடியெல்லாம் பாவிக்கிறீங்க, காசி போல எல்லாம் பாறை இல்லாத இடத்துல பாறை கொண்டு இல்லை நீங்க.
அது அப்படியெல்லாம் பாதிக்கும் வேற இருந்தாலும் அது அவங்களுக்கு சொல்லக்கூடாது.
ஆ பிறகு என்ன என்ன சொல்லக்கூடாது?
ஆ அது நாங்க வந்து ஆதாரம் இல்லாம கதைக்கலாம் தம்பி.
இது என்னடா அப்ப
நீ உண்ட வாய்க்கு வந்தபடி கதைக்கிற, உண்ட வாயில என்னென்ன வருதோ அதெல்லாம் சும்மா புழுகி அடிக்கிற.
தம்பி நீ உடனே போடு, கதையை விடு.
ஆ
நீ அப்படியெல்லாம் இங்க வீட்டு பக்கம் பா, இங்க வீட்டு பக்கம் பா, மிச்ச கதை சொல்றேன் உனக்கு.
உண்மையா ஐயா?
என்ன சம்பவம்,
ஆனா இதால ஏதாவது பிரச்சனை வந்தா நீ தான் சமாளிப்ப.
என்ன சமாளிக்கிறது,
ஆ நாளை பட்டு கொத்தண்டு வரும். இந்த விட்ட வந்து கல்லறிவாங்க, கோயில் எத்துவாங்க,
யார் செய்யறது? அப்ப அது இருக்குதா? நீ சொல்றா. பாத்தி எப்படி பாட்டி போன பாத்தியே பாத்தியே.
அப்ப போடலாம் கண்டிப்பா.
பயப்படாம போடலாமோ? ஆ போட்டுட்டு நீ சாம்பல்.
அப்ப நீங்க ஒரு பேட்டியை தாங்களே.
நான் ஒரு பட்டியும் தர மாட்டேன்.
ஆ
ஏனென்றா எனக்கு இதுல அனுபவம் இருக்கு, விளங்குதானே?
இங்க பாருங்க அண்ணன், எனக்கு வியூஸ் தான் முக்கியம்.
ஆ
பேட்டி தர அவரே முறீங்க இல்ல, நீங்களும் தர்றீங்க இல்ல. அப்ப நான் என்ன செய்யறது?
பேட்டி அவர் வந்து ஒழுங்கா அங்கட ஒரு பெட்டி நல்ல மாதிரி சொன்னாருன்னா நான் விடுவேன்.
அவரு ஊர்ல இருக்கிறா தானே சொல்லுவார்.
அப்ப நீ கூடு நல்ல மாதிரி, நீ நல்ல மாதிரி கூடு. நான் ஊர்ல தம்பி இவ்வளவு விஷயம் இங்க கன ஊர்ல இப்படியான பிரச்சனை இருக்குது, நான் உண்மையா சொல்லி கிடக்கு. நீ நீ இது பண்ணா விட்டா நீ அவன்ட கல்லறன்னா சொல்லுவான், அவன் ஆளுன்னா நான் நினைப்பேன். விளங்கானே? சரிதானே?
எனக்கு பிரச்சனையை போட்டா தானே ஓடும். அதனால நான் கண்டிப்பா போடுவேன்.
ஆ பாத்திய இவர் தண்டை இது எங்களுக்கு பிரச்சனை, எங்களுக்கு வந்து ஊர் மாற வேணும் தம்பி. நீ என்னவும் செய்யாதுல உள்ள, ஆனா ஊர்ல இருக்கிற பிரச்சனையை புல்லா சொல்லிக்கிற ஒன்றும் பட்டா போடு அவளான்னு சொல்லிக்கிற.
அப்படியே
ஏற்கனவே இருக்கிற கேஸோட உனக்கு பல கேஸ் வரும்.
என்ன
ஆ இருக்கு, உனக்கு இப்ப இருக்கிற கேஸோட இன்னும் கேஸ் வரும். இதுல போட்டு என்ன கேஸ் வரும்?
உவன் வந்து இனி இல்லையோண்ட பச்சை கல்லனுவன்.
ஆ சரி, நீங்க இப்ப நில்லுங்க, நான் போய் ஆக்களை கூட்டி கொண்டு வர.
என்ன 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 சைக்கிள் நாக்களை கூப்பிடு.
ஆக்களை கூட்டி கொண்டு வார். ஏ அது நான் போய் கூட்டி கொண்டு வார். அப்ப நீ எங்கட எங்கட ஊரை பெரிய பிள்ளை சொல்ல நான் விட்டுட்டு பார்த்தோம் நிக்கிறதோ இதுல நில்ல ஆக்களை கூட்டி கொண்டு வந்து உங்க ரெண்டு பேருக்கு மினிக்கி விடு.
இது நல்ல கதை. என்ன என்ன
அப்ப என்ன நீங்க ரெண்டு பேரும் உங்களோட ஊரை பற்றி கதைச்சு கதைப்பியால் நீ இப்ப லைவ்ல போடணுவா இப்ப போடணும், அப்ப நான் விட்டுட்டு நிக்கிறது வேற மாதிரி.
அப்ப நீ அப்ப நாங்கள் நீங்கள் நீங்கள் இங்க நடக்கிற கூத்துவல தான் நாங்க பார்த்துட்டு ஒரு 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 மீடியாவுக்கும் கொடுக்காம நாங்க இருக்கணும்.
ஆ விராத்து நீ விராத் விராத்து நான் இப்ப போய் நான் இப்போ நான் இப்ப போய் நாலு பேரை கூட்டி கொண்டு வார்.
அது பாப்ப நீ என்ன என்ன சைக்கிளை விடு.
கூட்டி அண்ணா இவரை சைக்கிளை விட சொல்லுங்க, நான் இப்ப போய் ஆக்களை கூட்டி கொண்டு வார். யார் போ, நீ போ, நான் அண்டே பாப்போம்.
என்ன என்ன பாப்ப அது பாப்ப நீ அது பாப்ப நீ அது அது பாப்ப அது பாப்போம்,
அது பாப்போம், நான் இந்த பக்கம் போப்பேன். அண்ணா இவரை விட சொல்லுங்க முதல், இவரை விட சொல்லுங்க முதல்.
அது பாப்போம், அது பாப்போம். என்ன அண்ணன் அவன் சின்ன படிய மேனிக்கிறான், அப்புறம் அவன் அண்ணன் சொன்னேன்ற நீ
ஆ அப்ப நீ எங்கட ஊரை பெரிய சொல்றதை நான் விட மாட்டேன்.
பாப்போம். அது இருக்கா பாப்போம்.
நீங்க போடவும் கூடாது, வீடியோ போடக்கூடாது.
அது ரெண்டு சைக்கிள நீங்க இழுக்காது பாப்போம். அது
அண்ணா வீடியோ வேலையை நம்ம வீடியோ.
நண்பர்களே இங்க பாருங்க, ரெண்டு பேர் சண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க.
ஆ ரங்கு ரங்கு குள ரங்கு ஆறா
சண்டை யாரால வந்தது? இவனாலாம் சண்டை வந்தது. முதலா உன்னால சண்டை வந்தது. நீ தான் வந்து ஊர ஊரை எடுப்போம், இங்க எடுப்போம், இங்க இது பண்ணுவோம் வந்து ஊர்ல இருக்க உண்மையை சொன்னாலும் விடுறாங்க இல்லை. ஏன்னா அவங்க எல்லாம் அவங்க செய்கிற புள்ள அவங்க எல்லாம் முழு வேலையும் வெட்டுக்கோத்திலேருந்து கடத்திலேருந்து புடுங்குறையிலேருந்து எல்லாம் அவன் தான் செய்கிறான். அப்ப அவன் தானே சொல்லுவான்.
இது எனக்கு எடுக்காது, அங்கால எடு, அவர் எடு.
ஆ அப்புறம் அவன்
இவற்றை கண்ணை பாருங்க நண்பர்களே, இவற்றை.
ஆ ஆ இங்கே வாங்க.
என்ன நெஞ்ச வாங்க
நீங்க முதல் மரியாதையா கதைச்சு பழகுங்க ஆக்களோட.
வேற நான்
ஆ அன்றைக்கு நாங்கள் உங்களோட ஊர்ல அந்த கோயில் பிரச்சனைக்கும் அந்த கேட்ட இடத்துல நீங்க அப்படித்தான் திமிரா கதைக்கிறீங்க.
திமிரா கதைப்போம் தான். நாங்கள் நேர்மையா இருக்காக திமிரா கதைப்போம். திமிரா உள்ள போவோம், உள்ள போய் எல்லாத்தையும் சொல்லுவோம்.
அதுக்கு தான் நாங்க நீங்க அதுக்கு தான் நீங்க போன கிழமை இருட்டடி வாங்கினீங்க, வாங்கியும் திருந்த இல்லையா நீங்க?
அதார் நீங்க உங்களை மாதிரி ஆக்கலாம்.
ஆ
நீங்க எல்லாம் நம்ம பாவிச்சு போட்டு கண்டவன நேர்மையா ஒருத்தன் கதைச்சா பட மாட்டீங்க. ஆ
அன்றைக்கு நீ இருட்டடி வாங்கி கொண்டு குளறி கொண்டு வரைக்கும் உனக்கு அது தெரியல. இப்போ இன்றைக்கு அது இன்றைக்கு திமிரா கதைக்கிறா, இனி திருப்பி வாங்க போறேன் வாங்க போறேன் ஆ வாங்க போறேன் நீ.
நான் பார்ப்பேன், நான் ஒருக்கா பார்ப்பேன். அது அது பார்ப்போம்.
ஆ பாப்போம்.
இன்னும் உருட்டு கல்லறாப்பா. ஊர்ல இவ்வளவு அநியாயம் நடக்குதோ எல்லாத்தையும் செய்து கொண்டு புற வாரம் இங்க வக்காலத்து வாங்குறேன்.
நீங்கள் இனிமேல் நீ வந்து இனிமேல் ஒழுங்கா சொ சொல்றேன்னா சொல்லு, இல்லாட்டிக்கு இனிமேல் இதை இதெல்லாம் கொடுக்காது.
நான் கொடுப்பேன். நான் இன்னொரு பிரஸ் மீட்டை வச்சும் கொடுப்பேன்.
ஆ பிரஸ் மீட் வச்சு கொடுத்து போட்டு அப்புறம் ஊருக்கே இருக்க மாட்டேன். பாப்போம்.
அது பார்ப்போம் ஒருக்கா, அதற்கா பாப்போம்.
ஆ இது கிடந்தா தான் போடுவீங்க.
உங்களை மாதிரி இல்லை. இன்னும் கல்லன்றா இவ்வளவு பிரச்சனை நடக்கு. நான் அதை உண்மையா சொன்னாலும் கடைசியில அவன் போன பறிச்சு கொண்டு போறான்டா pichumani. ஏண்டா அவருக்கு தானே பாதிப்பு. உள்நாட்டை எல்லாத்தையும் இறக்கி இறக்கி விற்கிறது. திடீர்னு இவர் பணக்காரனானவர் கேட்கிற இவர் என்ன திடீர்னு பணக்காரனானவர்? ஆ கள்ள பயல். இப்ப வந்தவர் இதுல ஒட்டு கேட்டுக்கொண்டு விளங்கிட்டு அவனுக்கு இங்க ஒருத்தன் வந்து பேட்டி கொடுத்தா அவன் நான் அக்குட்டியெல்லாம் சரியா சொல்லுவான்டாக்கான். சாத்து என்ன திருகுதால பயலடாப்பா. ஊரை நாரடிச்சு கொண்டு இருக்கிறாங்களே உங்களை மாதிரி ஆக்கணும். ஒரு ஆளுக்கு பேட்டி கொடுக்க வேணாம், நான் பேட்டி கொடுப்பேன். எத்தனை பேர் இந்த ஊடகர்கள் எத்தனை யூடியூபர் வந்தாலும் நான் உண்மையை சொல்லுவேன். ஊர்ல இருக்கிற விஷயத்த உறக்க சொல்லுவேன். பாப்போம் அதே மாதிரி இருக்கா. இந்த akkuddi சொல்லிக்கொண்டே இருப்பான். ஊர்ல இருக்கிற பிரச்சனைகளை புட்டு புட்டு வைப்பான். நானும்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.